கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள் கர்த்தருடைய நாள். உலகமெங்கும் இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் மகிமைப்படும்படியாக நீங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அவருடைய நாமத்தை பிரசாரப்படுத்துங்கள், அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்றில் ஆண்டவர் சொன்னார், என்னோடு கூட ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா என்று கேட்டார். ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளது, அந்த மாம்சம் பலவீனமானது. நம்முடைய ஆவியை பாதுகாக்க வேண்டும் என்றால், நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஜெபம் நமக்கு மிகவும் அவசியம். ஏனென்றால் நாம் நம்ம இரவு நேரத்தில் நாம் தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சாத்தான் வந்து என்ன செஞ்சிருவான், களையை விதைச்சிட்டு போயிடுவான். பைபிளில் போட்டிருக்கு, அவன் களையை விதைச்சிட்டு போயிடுவான். அதனால் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்முடைய நிலத்தில் வந்து அவன் களையை விதைச்சிட்டு போயிடக்கூடாது. நம்முடைய பயிர் வளராதபடிக்கு களையை களையை விதைச்சிட்டு போயிடக்கூடாது. மிகுந்த கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து நம்ம பாதுகாக்கணும். அப்படியாக ஒரு வியாபாரிக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாளர் இருந்தார். அந்த வியாபாரி நிறைய ஒட்டகங்களை வளர்த்துட்டு வந்தார். அப்போ இரவு நேரத்தில் அந்த உதவியாளர்கிட்ட, அந்த வேலைக்காரன்ட்ட சொன்னார், தம்பி, ஒட்டகத்தெல்லாம் நைட்டு நீ பாதுகாத்துக்கணும், கொஞ்சம் விழித்திருந்து பாதுகாக்கணும், ஏன்னா அந்த பகுதியில் திருடர்கள் ஜாஸ்திப்பா அப்படின்னாராம். அப்போ அந்த தம்பி என்ன செஞ்சிட்டார், சரிங்க ஐயா நான் பாதுகாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அப்போ தான் நான் உனக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுப்பேன் அப்படின்னாரு. அவன் விழித்திருந்து அவன் அவன் பாதுகாத்துக்கிட்டே இருந்தான். கொஞ்சம் தூக்கம் அதிகமாகிடுச்சு. என்ன செஞ்சான், நைட்டு தூங்கிட்டான். இப்போ கெத்செமனே தோட்டத்தில் பேதுரு, யாக்கோபு, யோவான் தூங்குனது மாதிரி இவங்களும் தூங்கிட்டான். இயேசு வந்து பார்க்குறாரு, ரெண்டாவது முறை தூங்குறான். இயேசு வந்து பார்க்குறாரு, மூணாவது முறையும் தூங்குறாங்க. அப்போ தூங்குனதுனால அவங்க மாமிசம் முறுக்கேறி போயிடுச்சு. இவன் பாருங்க, இவன் தூங்குனதுனால அவன் தூங்கிட்டான். காலையில் பார்க்கும்போது பார்த்தா ஒட்டகத்தை காணோம். எல்லா ஒட்டகத்தையும் யாரோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஓனர் வந்து பார்க்குறாரு, எங்கப்பா ஒட்டகம்லாம் எங்கப்பா? ஐயா நீங்கள் தான் சொன்னீங்க கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி. ஏ கடவுள் பார்த்துக்குவாராம், கடவுள் பார்த்துக்குவார் ரைட்டு, ஆனால் நம்ம முயற்சி எடுக்கணும்ல, நாம் விழித்திருக்கணும்ல, இப்படி விட்டுட்டியே அப்படின்னு அந்த வேலையை அவனை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அப்படியே ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நாம் ஜெபம் பண்ணுவதற்கு நாம் முயற்சி எடுக்கணும். ஆராதனை போகிறதுக்கு முயற்சி எடுக்கணும். நம்ம எல்லா காரியங்களிலும் நாம் முயற்சி எடுக்கணும். அப்போ முயற்சி எடுக்காமல் கர்த்தர் பார்த்துக்குவாருன்னு நம்ம விட்டுறக்கூடாது. அப்படியே மார்க்கு எழுதுன சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து நீங்கள் பத்து வசனம் வரைக்கும் பாருங்கள். இயேசு கப்பர்நகூமில் ஒரு வீட்டில் இருக்கிறார். அப்போ அந்த வீட்டில் இருக்கும்போது ஒரு திமிர்வாதக்காரனை நாலு பேர் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வரும்போது வந்து இடம் இல்லை. ஆனால் உடனே என்ன செய்கிறாங்க? அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? மேலே ஏறி கூட்டெல்லாம் வந்து அந்த ஓட்டெல்லாம் பிரிக்கிறாங்க. பிரித்து அந்த அந்த திமிர்வாதக்காரனை உள்ளே இறக்குறாங்க. உள்ளே இறக்கி இயேசுநாதர் பார்க்குறார். அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ, நடந்து போ அப்படின்னு சொல்லிட்டார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆள் அவர் அந்த நபர் வந்து திமிர்வாதக்காரன் வீட்டிலே இருந்தால் கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லியிருந்தா, முயற்சி எடுக்காமல் கர்த்தர் பார்த்துக்குவாருன்னு சொன்னால் பார்த்துக்குவாரா? இல்லை. நாம் முயற்சி எடுக்கணும். நம்ம ஆலயத்துக்கு போகிறதுக்கு முயற்சி எடுக்கணும். ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவள் மூணு கிலோமீட்டர், அவள் இயேசுநாதர் மூணு கிலோமீட்டருக்கு அப்பால கே இருந்து கேள்வி வருகிறார்னு கேள்விப்பட்டு முயற்சி எடுத்து நடந்து போனா. அவளால் உதிரப்போக்கு, நடக்க முடியாது. முயற்சி எடுத்து போய் இயேசுவை அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டுட்டாளே. நீங்களும் நானும் முயற்சி எடுப்போம். நம்மை பாதுகாத்து கொள்ளும். நம்மிடத்தில் இருக்கிற விசுவாசத்தை பாதுகாத்துக் கொள்ளும். நம்மிடத்தில் இருக்க ஆத்மாவை பாதுகாத்துக் கொள்ளும். நம்மிடத்தில் இருக்க பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாள் கர்த்தருடைய நாள். பரிசுத்த அலங்காரத்தோடு போய் கர்த்தரை தொழுது கொள்ள ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மையப்படுத்த உயர்த்த கிருபை தாரும், ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உலகமெங்கும் இயேசுவே உம்முடைய நாமம் மையப்படுவதாக ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.